Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன் 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம அம்மன் அருள் டிவியை பாக்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் இந்த அம்மன் அருளுடைய டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியாக வந்து சேரணும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், என்ன ராஜ யோகத்தை நம்ம பார்த்து பயணிக்க போறோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான காலம்னா இந்த மாசத்துல இருக்குது. பொதுவா பாருங்க, இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 4ஆம் தேதியே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம்னா ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டம் அந்த ஆடி அமாவாசைம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆடி பெருக்கும்பாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க பாத்தீங்களா. இது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா அம்பாள் கோயில்லையும் பாருங்க, இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த அம்பாள் கோயிலை எடுத்துக்கணும். இது ரொம்ப விசேஷமா இருக்கு ஆகஸ்ட் மாசம் 3ஆம் தேதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி ஆடிப்பூர திருவிழா மிக விசேஷமாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுலயும் எல்லாருமே பெண்கள் எல்லாமே இந்த அம்பாளை வழிபாடு பண்ணி எல்லாமே அனுகூலத்தை தேடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி விரத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை ஆவருது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் 19ஆம் தேதி ஆவணி அவட்டம்பாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல ஒரு விசேஷ காலங்கள். முகூர்த்தத்தினம் பாத்தீங்கன்னா ஒரு 2 முகூர்த்தங்கள் உங்களுக்கு வருது. பொதுவா பாருங்க, 2 முகூர்த்தம் தான் வருது. ஆகஸ்ட் மாசம் அதாவது 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த 2 முகூர்த்தம் மட்டும்தான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். அதே மாதிரி 14ஆம் தேதியும் ஒரு முகூர்த்தம் சுப முகூர்த்தம் வருது. இந்த 3 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதை எல்லாருமே பாருங்க. ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நான் எல்லா இதுலயுமே அதை டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. பொதுவாக ரிஷபராசிக்காரங்க பாருங்க, அதுலயுமே பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசி என்பது கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைக்கக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு இந்த ராசிக்காரங்க. ஏன்னா பொதுவாக பாருங்க, ரிஷபங்கிறது பாருங்க குடும்பஸ்தான ராசிங்கிறாங்க. இரண்டாவது ராசியில குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. குடும்ப ஃபேமிலியை ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க எல்லா விஷயத்துலயும்.
போ போ போ.
ரொம்ப நாகரிகமாக ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய ராசி எதுனா இந்த ரிஷபம் தான். கலை இசையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி பாருங்க சுக்கிர பகவான வர்றார்.
இங்க பேய், இங்க பேய்.
நல்ல ஒரு குடும்பத்துக்கு பொருள் சேமிப்பு பண்றது, அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணாத வந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. நல்லா கற்பனை பண்ணுவாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. நல்லா கற்பனைவாதி யாருன்னா இந்த ரிஷபம் தான். கலை, இசை, கற்பனை எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க ரிஷப ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ராசி தான் ரிஷபம். அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை, உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கிறாங்க. இதையும் தாண்டி உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அதை பார்த்துக்கிட்டு பலன் வைங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க.
அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும் தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ரிஷபத்துக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அதை பத்தி டீட்டெயிலாக பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசிலே பாருங்க, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க உங்களுடைய ராசியிலே. அடுத்து சூரிய பகவான் மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறார் கடக ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. கேது பகவான் பாருங்க ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறார். 10ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். 11ஆம் பாவத்துல ராகு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து இரண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் பெயர்ச்சியாகி நாலாம் பாவத்துக்கு வர்றார். 24ஆம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஐந்தாம் பாவத்துக்கு வர்றாரு. மற்ற எல்லா கிரகமும் அதே தான் இடத்துல தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு ராசி அதிபதி நாலாம் பாகவத்திலே ஃபுல்லாவே இருக்கிறார். உங்க அதிபதி நாலாம் பாவத்துல கேந்திர யோகத்துல இருக்கார் சுக்கிர பகவான். உங்களுக்கு 24க்கு அப்புறம் தான் மாறாரு. இப்ப 24ஆம் தேதி வரை உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் சூப்பரான ஒரு பலனை கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா என்னை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் அற்புதமா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு இடமாற்றம், பிரச்சனை, வம்பு, வழக்கு, தடை இது எல்லாமே பார்த்தீங்க. எதுவுமே நிரந்தரமான ஒரு அனுகூலத்தை பார்க்கல. ரிஷபராசியை பொறுத்தவரை ரொம்ப ஒரு தடைகளை பார்த்துட்டாங்க இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஏன்னா பகை வீட்டுல, அதாவது கடகராசி பகை வீட்டுல போய் இந்த சுக்கிர பகவான் இருந்தார். எதுலையுமே கொஞ்சம் அவசரப்பட்டு கற்பனை பண்ணி நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியல. எதுவுமே ஒரு மந்தமான தன்மை, ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தவங்க யாருன்னா அந்த ரிஷபராசிக்காரங்க தான். ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பலனை பார்க்கல. இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவான் அங்கே இருந்ததுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வச்சுட்டார். வேலையில மாற்றம், தொழில மாற்றம், ஒரு மந்தமான தன்மை, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, வெளிநாடு வெளியூர்ல ஒரு மந்தமான தன்மை, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மை, இது மாதிரி நிறைய விஷயத்தை கொடுத்துட்டார். திருமண வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகம் இல்லை. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க தான். படிப்பு கல்வியே எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. இனிமே என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எல்லா இதுலையுமே நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. என்னை பொறுத்தவரையும் நான் அதுல கெட்ட பலன் சொல்றாப்புல கிடையாது. நிறைய நல்ல பலன் மட்டும்தான் ரிஷபத்துக்கு இப்ப சொல்ல போறேன். ஏன்னா உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை இப்ப கொடுத்துருவார். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காருங்க சுக்கிர பகவானு. எப்படி உட்காந்துருக்காரு? கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அதனால இங்க கெட்ட பலனே கிடையாது. அதுவும் சூரிய பகவானுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. சூரியோட சேர்ந்து இணைய போறாரு. அப்ப எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு?
அப்ப எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. இந்த ஆகஸ்ட் மாசம் அற்புதமான மாதம். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, உங்களுக்கு எவ்வளவு பெரிய வழக்கா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு வழக்கா இருக்கட்டும், அந்த வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். ரிஷபராசி ரிஷபத்துக்கு சாதகமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா மெயினா வீடோ இடமோ பூமியோ இல்ல அரசாங்கம் மூலம் அனுகூலமோ இது எல்லாமே ரிஷபராசிக்கு கிடைக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாசத்துல சொல்றேன். நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடத்த மாத்துறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு நிம்மதின்னு இந்த ரிஷபராசி கண்டிப்பா இருக்கும். இன்னும் 17க்கு அப்புறம் பாருங்க சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ எல்லாத்துக்கும் சொல்றேன், கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வரும். நான் சொல்றது படிப்பு கல்வியில சொல்றேங்க. நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். யாரெல்லாம் அரசாங்க எக்ஸாம் எழுதணுமோ முயற்சி பண்ணீங்களோ அனைவருமே எழுதுங்க. உங்க லக்னத்தோட சூரிய பகவான் இருந்துட்டா கண்டிப்பா அரசாங்க வேலை இப்ப கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசத்துல சொல்றேங்க, நல்ல எதிர்காலம் இருக்குது. இதை விட்டுற வேண்டாம். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். அரசாங்கம் சம்பந்தமா அரசியல்வாதிகள்னா பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். பொருளாதாரம் பயங்கரமா சேமிப்பு இருக்கும். இந்த குரு மங்கள யோகங்கிறது உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்க ராசியில இருப்பது மிக சிறப்பு. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வெளிநாட்டை வேலை பார்க்கறது, தங்கம் வாங்குறது, பணம் வாங்குறது, நகை வாங்குறது, இது மாதிரி எல்லா யோகமுமே ரிஷப ராசிக்கு இருக்குது. மெயினா இடமோ பூமியோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு சேமிப்பு இந்த ஆகஸ்ட் மாசம் இந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு கொடுத்துரும். நல்லா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதுல தடையே கிடையாது. 4ஆம் இடத்துல கேந்திரத்துல சுக்கிரன் யோகத்துல உட்காந்துருக்காரு. இதுவும் அதை விட டாப்பு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. இதுல தடைகள் நான் சொல்றாப்புலே ஒரு அமைப்பே கிடையாது. என்னை பொறுத்த ரிஷபராசிக்கு டைம் நல்லா இருக்கு. திருமணத்துல உள்ள கலகம், திருமணத்துல உள்ள பிரச்சனை, தடை, தாமதம் எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த 17க்கு அப்புறம், ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா முடிச்சு, நிறைய பேருக்கு காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே அனுகூலம் அமையும். ஆகஸ்ட் மாதம் 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
நீங்க நினைச்ச விஷயத்த காரியம் சாதிச்சுக்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, ப்ரமோஷனுக்காண்டி வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ப்ரமோஷன் கிடைக்குது. வேலை உத்தியோகத்துல சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நினைச்ச மாதிரி உங்களுக்கு அனுகூலமா அமையும். வேலை உத்தியோகத்துல சொல்றேன். லோக்கல்ல வேலை பார்க்குறீங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, எல்லாமே சாதகமாக வரது வாய்ப்பு இருக்கு. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் பாருங்க, கடன் உடனே லோன் உடனே சாங்ஷன் ஆகும் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றங்கள் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்துங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், பொதுமக்கள், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இதுல எந்த ஒரு தடையிலுமே கிடையாது என்னை பொறுத்தவரையும் ரிஷபராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் மாதிரி கேட்கற லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகம் தான் உங்களுக்கு அதிகமா இருக்கு. இது கரெக்டா பயன்படுத்தினா கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. லோன் அந்த விஷயம் எங்கே கேட்டாலும் கிடைக்கும். நல்ல ஒரு எதிர்காலங்கள் உண்டு. கமிஷன் ஏஜென்சி, மெயினாக பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு அனுகூலம் உள்ள காலம் தான். மெயினாக பெண்களுக்கு எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்கலாம். பெருங்கொண்ட பணம் கிடைக்கும். அதான் சொன்னல, ஃபர்ஸ்டே லாட்ரி யோகம் உங்களுக்கு உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பத்தி தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இதுலயுமே பாருங்க தைரிய குணம் இருக்கும். இதுல பிறந்துட்டா இவங்க தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விடவே மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கை விடாம அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் இருக்குது. இடம், வீடு, பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாசம் 17க்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலையில மாற்றம், தொழில மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம், இது எல்லாமே கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அழகா இருக்குது, அற்புதமா கொண்டு போறாரு. இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அரசியல் மூலம், அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே கிடைக்கும். அரசியல் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய நபர்கள். கற்பனை கலையை ரொம்ப விரும்பக்கூடிய குணங்கள்ட்ட நிறைய இருக்கும். குடும்பத்தை நல்லா ஒழுக்கமா கொண்டு போகக்கூடிய குணங்கள்ட்ட நிறைய இருக்கும். தன் குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு, வேலையை கொடுக்குறாரு, இடமாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. எல்லாமே ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில ஒரு மாற்றம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் தைரியமா நின்று போராடி வெல்லக்கூடிய திறமை உங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையை பார்க்குறீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க வருமானம் சூப்பரா இருக்கும், வேலை மாற்றம் நல்லா இருக்கும். கட்டிடத்துறை, போலீஸு, இராணுவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட், இது எல்லாமே நல்லா கொண்டு போறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது மிருகசீரத்தை பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலம் வருது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.